உலக பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோயில். இது பேட்டரி காரு, பேட்டரி காருன்னு தான் பேர். ஒருத்தரும் இல்லை, டிரைவர் இல்லை. எப்போ கேட்டாலும் சாப்பிட்றதுக்கு போய்க்கிறாங்கன்றாங்க. வயசானவங்க போய் வீல் சேரு, மாற்றுத்திறனாளிகள் போய் வீல் சேர் கட்ட 500 ரூபா டெபாசிட் கேட்குறாங்க. அதுவும் அவங்க சொல்கிற டைமில் தான் வரணுமா. இப்படி மக்களை கஷ்டப்படுத்தி ஒரு விஷயம் பண்ணுறத அரசாங்கத்துக்கு தெரியுமா தெரியாதா? மினிஸ்டருங்க, அப்புறம் ஹெச்ஆர்சி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு விவரம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஐயா உண்மையிலே சொல்கிறேன் ஐயா, எவ்வளோ வயசானவங்க பாவம் அங்கேருந்து கஷ்டப்பட்டு நடந்து வர்றாங்க. நிறைய பேர் புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல அரசாங்க அதிகாரிகளுக்கு மட்டும் கார் விட்றாங்க. சாதாரண நடக்க முடியாத வயசானவங்க, மாற்றுத்திறனாளிகள்லாம் பாவம் அவங்க தவழ்ந்துக்கிட்டு நடந்துக்கிட்டு வர்றாங்க. இது சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த தகவலை பரிமாறத்துக்காகவே நிறைய மக்கள் சொன்னதின் அடிப்படையில் இந்த வீடியோ பதிவு எடுத்து போடப்படுகிறது.